கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். யோவான் 18ஆம் அதிகாரம் பார்க்கலாம். இயேசுவை பிடிச்சி கட்டி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா, பிரதான ஆசாரியனுக்கு ஒரு மாமா இருந்தார். அந்த பிரதான ஆசாரியன் பேர் காய்பா. அந்த காய்பா என்ற அவருடைய மாமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க மாமா பேர் அண்ணா. அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து அவரை விசாரிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பிரதான ஆசாரியன் தான் இயேசுவை கொலை பண்ணணுன்னு ஆலோசனை சொன்னவனே இந்த பிரதான ஆசாரியன் இந்த காய்பா தான். இவன் தான் மெயினான காரணம் இயேசு வந்து கொலை பண்ணுறதுக்கு. இவன் தான் ஆலோசனையை கொடுத்தான். சீமோன் பேதுரு எல்லா சீடர்களும் போயிட்டா கூட பேதுருவும் இன்னொரு ஒரு சீடன், பேர் போடலை இங்கே, பேதுரு இன்னொரு சீடன், ரெண்டு பேருமே இயேசுவை பின்னாடியே வந்தாங்க. அவர் அரெஸ்ட் ஆகிட்டா கூட அவர் பின்னாடியே போனாங்க. நம்ம போதகருக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு பயந்துட்டு அவருடைய பின்னாடியே போனாங்க. இன்னொரு சீடன், அவனுடைய பேர் இல்லைங்க, அவன் வந்து பிரதான ஆசாரியனுக்கு நல்லா தெரிஞ்சவன். அதனால் அடிக்கடி வீட்டுக்கு போவான் வருவான். அப்பேற்பட்ட ஒரு கனெக்ஷன் இருந்துச்சு அந்த இன்னொரு சீடனுக்கு. அவன் உள்ளே போயிட்டான். பேதுருவால் உள்ளே வர முடியல. அதனால் அவன் வந்து வாசல் காக்கிறவங்க கிட்ட போய் இவனை பேதுருவை விடுங்க, என் ஃப்ரெண்டு தான் சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறான். அப்போ வந்து வாசல் காக்கிற ஒரு வேலைக்காரி இருந்தா. அவள் பார்த்து சொன்னா, இவனும் ஒரு சீடன் தான், பேதுரு நீ ஒரு பேதுருவை பார்த்துட்டு நீ ஒரு சீடன் தான், இயேசுவோடைய சீடன் தான், எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னா. உடனே பேதுரு சொன்னாங்க, இல்லை இல்லை, நான் சீடனே கிடையாது, இயேசுவுக்கு சீடனே கிடையாது. பேதுரு எத்தனையோ இடத்துல நான் தான் சீடன், நான் தான் இயேசுவுக்கு சீடன் என்று பெருமை அடித்தான். ஆனால் இது மோசமான இடம், சீடன் சொன்னால் அவ்வளோதான் சாவடிச்சிருவாங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. நான் சீடன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டான். அதனால தான் இயேசு அப்பமே சொன்னார், நீ உயிரை கொடுக்க மாட்ட, கரெக்டாக சொன்னார். அதே மாதிரி தான் பேதுரு இங்கே வந்து அவன் பிஹேவியர் இருந்துச்சு, அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப குளிர்காலம், பேதுருவால் குளிரை தாங்க முடியல. அங்கே வந்து பார்த்தா கரி நெருப்பை உண்டாக்கி சேவகர்கள், ஊழியக்காரங்க, அங்கே இருக்கிற வேலை செய்கிறவங்க எல்லாருமே குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. உடனே பேதுரு என்ன பண்ணான்னா, குளிர் தாங்க முடியல, தனியாக நிற்க முடியல அவனால். தனியாக இருந்தால் கூட அவனை வந்து மாட்டியிருக்க மாட்டான். இவன் நேராக போய் குளிர் காயிற இடத்துல அந்த கரி நெருப்பு போட்டு பெரிய நெருப்பு உருவாக்கி குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. இவனும் அங்கே போய் உட்காந்துக்கிட்டான். குளிர் காய்ஞ்சு அவனுக்கு நல்லா இதமாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது விசாரணையை ஆரம்பித்தாங்க இயேசுக்கிட்ட. இயேசுக்கிட்ட விசாரணை என்ன விசாரணை பண்ணாங்கன்னா, ரெண்டே ரெண்டு தான் விசாரித்தாங்க. உங்களுடைய சீடர்களை குறித்து, எப்பேற்பட்ட சீடர்களை வச்சுருக்கீங்க, அது இன்னொன்று உங்களுடைய போதகம், எதை மாதிரி நீங்கள் போதனை பண்ணினீங்க அப்படின்னு அந்த பிரதான ஆசாரனுடைய மாமா அண்ணா வந்து கேட்டார். உடனே இயேசு வந்து கடுப்பாயிட்டார். ஜபாலயத்தில் தேவாலயத்தில் ரெண்டு இடத்துலையும் நான் தான் மெசேஜ் கொடுத்துருக்கேனே, யூத ஜனங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கேளுங்க, நான் எதையுமே வீட்டுக்குள்ளேயோ அந்தரங்கத்துலேயும் நான் செய்யலையே, எல்லாருக்கும் தெரியும் நான் என்ன உபதேசித்தேன்னு இந்த யூத ஜனங்களுக்கே தெரியும் அப்படின்னு இயேசு இப்படி சொல்லிட்டாங்க. உடனே பக்கத்தில் இருந்த ஒரு ஜால்ரா, அந்த பிரதான ஆசாரியனுடைய மாமாக்கு பக்கத்தில் ஒரு சேவகன் நின்றுட்டு இருந்தான். அவன் வந்து இயேசுவா அடித்தான், கன்னத்தில் அடித்தான். உடனே வந்து இயேசு வந்து கேட்டாங்க, நான் என்ன தகாத விதமாய் பேசினேன் சொல்லு பார்க்கலாம், நான் என்ன தகாத விதமாய் பேசினேன், எதுக்கு என்ன அடிக்கிற, ஏன் அடிக்கிறாய் அப்படின்னு இயேசு கேட்டார். உடனே வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிரதான ஆசாரியன் மாமா வந்து விசாரணை பண்ணிட்டு பிரதான ஆசாரியன்கிட்டயே அனுப்பி வச்சிடுறாரு. கட்டி தான் அனுப்பி வைக்கிறாங்க. நல்லா கட்டி அவரை திரும்பவும் பிரதான ஆசாரியன்கிட்டயே விசாரிக்கிறதுக்காக அனுப்புகிறாங்க. பேதுரு வந்து அந்த இடத்துல குளிர் காஞ்சிட்டே தான் இருந்தான். அப்போ வந்து அவனுடைய முகம் நல்லாவே தெரிஞ்சிச்சு. அவன் முகம் வந்து இருட்டில் எங்கேயும் நின்றுட்டு இருந்தால் கூட தெரிஞ்சிருக்காது. இவன் வந்து முகம் வந்து சூப்பராக தெரிஞ்சிச்சு. சிலர் அவங்க வந்து சொன்னாங்க, நீ இயேசுடைய சீடன் தான், எங்களுக்கு நல்லா தெரியுது. ஏன்னா அவங்க வந்து எல்லாருமே தீபந்தம் தீவட்டியோடு தான் அவங்க வந்து அந்த தோட்டத்துக்கு, கெத்செமனே தோட்டத்துக்கு வந்தாங்கல்ல, அதனால அவங்க கேட்டாங்க. ஒன்றும் இல்லை இல்லை நான் சீடன் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ வந்து அந்த டைமு இவன் காது வெட்டினான் பார்த்தீங்களா, காது அர்ற அளவுக்கு வெட்டினால மல்குஸை, அவனுக்கு சொந்தக்காரன் ஒருத்தன் அங்கே இருந்தான். அவன் சொன்னான், நான் பார்த்தேன் உன்னை தோட்டத்தில், உன்னை பார்த்தேன், அந்த கெதரோ நாற்றுக்கு அந்த பக்கம் உள்ள தோட்டத்தில் உன்னை பார்த்தேன் அப்படின்னு சொன்னான். உடனே அவன் வந்து இல்லை நான் சீடனே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டான். பார்த்தா கரெக்டாக சேவல் கூவுது. பேதுருவுக்கு நல்லா தோணிருச்சு, ஏசு சொன்ன மாதிரியே நான் 3 தடவை எனக்கு தெரியாது, இயேசுவையே தெரியாதுன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அவன் கவலைப்படுறான். உடனே வந்து இந்த பிரதான ஆசாரியன் என்ன பண்ணான்னா, நேராக தேசாதிபதி கிட்ட அனுப்பிட்டான். அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு அனுப்பி விட்டான். எல்லாரும் சேர்ந்து போகிறாங்க. தேசாதிபதி அரண்மனைக்கு போகிறாங்க. அதுவும் விடியற்காலையிலேயே போயிடுறாங்க. பாவம் அவர் தூக்கத்துலேருந்து எழுந்து வராரு. அவர் பாவம், இவங்க பயங்கர அதிகாலையிலே போயிடுறாங்க. ஆனால் இவங்க உள்ளே போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பஸ்கா பண்டிகை வந்து இவங்க இந்த தேசாதிபதி அரண்மனைக்குள்ளே போனால் எங்களுக்கு தீட்டு, அதனால நாங்கள் வெளியில் இருப்போம், நாங்கள் ரொம்ப சுத்தவான்கள் சொல்லிட்டு வெளில நின்னாங்க. அவனுடைய தூக்கத்தை வேற கெடுத்துட்டாங்க. அவன் வெளில வந்தான், பிலாத்து வெளியே வந்தான். என்ன, யாரை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, என்ன குற்றம், இவர்கிட்ட என்ன குற்றம் இருக்குன்னு. குற்றம் இல்லைன்னா நாங்கள் கூட்டிகிட்டு வருவோமா, அதுவும் காலையிலேயே நாங்கள் கூட்டிகிட்டு வருவோமா அப்படின்னு கேட்டாங்க. அப்படின்னு இவங்க சொன்னாங்க. அப்போ வந்து சரி, நீங்கள் உங்கள் நியாயப்பிரமாணத்தின்படியே நீங்கள் வந்து நியாயம் தீர்த்துக்கோங்க. ஏன்னா பிலாத்தி எடுத்துக்க விரும்பவே இல்லை, அதிகாலையில் வந்து நிற்கிறாங்களே, சரி நீங்களே நியாயம் தீர்த்துக்கோங்க, என்கிட்ட வராதிங்கன்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நாங்கள் யாரையுமே மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு எங்ககிட்ட அதிகாரம் இல்லையே, அதனால தான் உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பிலாத்துக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. காலையிலேயே ஒருத்தரை சாவடிக்கணும்னு இவனுங்க தூங்காமல் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்களே, சரி அவரை உள்ளே போய் பேசுவோம், பொறாமையில தான் இவங்க கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இயேசுவை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இயேசு உள்ளே போகிறாங்க. நீங்கள் யூதருடைய ராஜாவா அப்படிதான் பிலாத்து கேட்குறாங்க. பிலாத்து இந்த கொஸ்டின் கேட்ட உடனே இயேசு வந்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீங்களா கேட்குறீங்க, நீங்களா இந்த கொஸ்டினை கேட்குறீங்களா? பிலாத்துக்கிட்ட இயேசு அப்படி தான் கேட்டாங்க. இல்லைன்னா யாராவது என்னை பற்றி போட்டு கொடுத்தாங்களா? அப்போ வந்து பிலாத்து சொன்னாங்க, நான் யூதன் கிடையாதே, உங்களுக்கு தெரியும், உங்கள் ஜனம், உங்கள் யூத ஜனமும் பிரதான ஆசாரியன் தானே என்கிட்ட ஒப்பு கொடுத்தாங்க அப்படின்னு அந்த பிலாத்து சொன்னாங்க. அப்போ வந்து என்ன செய்த, உன்னை ஏன் இவங்க சாவடிக்கணும்னு காலையில் கொண்டு என்கிட்ட கொடுத்துருக்காங்க, என்னப்பா நீ செய்த அப்படின்னு பிலாத்து கேட்டாங்க. அதுக்கு நீ யூதருடைய ராஜாவா அதானே கேட்டாங்க. அப்போ வந்து ஏசு என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய ஆட்சி இங்கே கிடையாது, என்னுடைய ராஜ்யம், என் கிங்டம் இங்கே கிடையாது. இருந்திருந்தால் என்னுடைய வீரர்கள், போர் வீரர்கள் வந்து என்னை காப்பாற்றிருப்பாங்கல்ல, அதனால் என்னுடைய ராஜ்யம் இது கிடையாது, எந்த இங்கே இல்லை, ஆனால் நான் ராஜா தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க வந்திருக்கேன். ஒன்றுமே புரியல பிலாத்துக்கு, சத்தியம்னா என்ன அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
கேட்டுட்டு யூதர்கள்கிட்ட திரும்ப வெளில வராங்க. ஒரு குற்றமும் இல்லை, பஸ்கா பண்டிகைக்கு யாரையாவது நான் விடுதலை பண்ணுவேன் இல்லை, அதனால் இவரை விடுதலை பண்ணுறேன் அப்படின்றான். இல்லை, பரபாஸ் தான் எங்களுக்கு வேணும், இவரெல்லாம் விடுதலை பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாருமே கத்துறாங்க. எங்களுக்கு பரபாஸ் தான் வேணும். பரபாஸ் என்பவன் வந்து ஒரு திருடன். ஆனால் இவங்க வந்து ஏவி விடுறாங்க பிரதான ஆசாரியன் இயேசுவை சிலுவையில் அறையும்படி. அந்த ஜனமும் அதை தான் கேட்டுக்குது, பிரதான ஆசாரியனுடைய பேச்சை கேட்டுக்குது. கேட்டுட்டு எங்களுக்கு பரபாஸ் தான் வேணும்னு கத்துது. நம்ம நாளைக்கு பார்க்கலாம். யோவான் 19ஆம் அதிகாரம் நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.